அனாதை சிறுவனான ராம்போலோ எதையும் கூர்மையாக கவனித்தான். அயோத்தியைச் சேர்ந்த நரஹரிதாஸ் என்னும் உபன்யாசர் அவனது திறமையை அறிந்து சீடனாக ஏற்றார். வேத சாஸ்திரங்களை கற்றுக் கொடுத்தார். சிறுவனுக்கு உபநயனம் என்னும் பூணூல் சடங்கு நடத்தினார். பெயர் சூட்டு விழாவில் ஊராரை அழைத்து, இந்த சிறுவன் இன்று முதல் எனக்கு மகனாக இருப்பான். மகாவிஷ்ணுவுக்கு துளசி சாத்தினால் பாவம் நீங்கும். அதுபோல எதிர்காலத்தில் இவன் சொல்லும் ஹரிகதைகளை கேட்டோரின் பாவம் நீங்கும். அதனால் துளசிதாஸ் என பெயர் சூட்டுகிறேன் என தெரிவித்தார். அந்த சிறுவனே துளசி ராமாயணத்தை எழுதி அழியா புகழ் பெற்றவர். சரியான தீர்ப்பு. இல்லறம் துறவறம் எது சிறந்தது என்ற விவாதம் நிகழ்ந்தது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட தாயுமானவர் அவர்களிடம், ஆட்டுபவன் இல்லாமல் பம்பரம் தானாக ஆடுமா? ஆடாது. அதுபோல அண்டம் அனைத்தையும் ஆட்டுவிப்பவர் கடவுள். ஒரு மனிதன் இல்லறத்தில் ஈடுபட்டாலும் துறவறத்தில் ஈடுபட்டாலும் நான் என்ற ஆணவம் கொள்ளக்கூடாது. எல்லாம் அவன் செயல் என்ற எண்ணமுடன் அடங்கி நடந்தால் இல்லறம் துறவறம் இரண்டும் சிறந்தது. இல்லாவிட்டால் இரண்டுமே தாழ்ந்தது என தீர்ப்பளித்தார். இதை கேட்ட இரு தரப்பும் மகிழ்ச்சியுடன் புறப்பட்டனர். சுட சுட சந்தனம். பக்தர்களுக்கு உணவு அளிக்கும் நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அங்கிருந்த வெங்கட் பட்டரை கண்ட கிராம அதிகாரி, என்னப்பா சும்மா நின்னா எப்படி, சந்தனத்தை அரை என அதிகார தொனியுடன் கட்டளையிட்டார். அக்னி சூக்தம் என்னும் மந்திரம் ஜபித்தபடி சந்தனத்தை அரைத்து கொடுத்தார் பட்டர். அதை பூசிய அனைவரது உடம்பும் தீப்பட்டது போல எரிந்தது. விஷயம் அறிந்த கிராம அதிகாரி இது வெங்கட் பட்டரின் வேலை என்பதை உணர்ந்து கொண்டார். தெய்வீக சக்தி மிக்க அவரிடம், உங்களின் மகத்துவம் தெரியாமல் நடந்து கொண்டேன், மன்னியுங்கள் என வேண்டினார். உடனே வருண சூக்த மந்திரம் சொல்லத் தொடங்கினார் பட்டர். சந்தனம் பூசியவர்களின் உடம்பில் குளிர்ச்சி பரவியது. பிற்காலத்தில் இந்த வெங்கட் பட்டரே குரு ராகவேந்திரர் என மக்களால் போற்றப்பட்டார். ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் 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 நம சிவாய. இந்த பதிவில் பாவம் போக்குபவன், சரியான தீர்ப்பு, சுட சுட சந்தனம் என்ற தலைப்பின் கீழ் மூன்று விஷயங்களை பற்றி அறிந்து கொண்டோம். இதுபோல் மேலும் நல்ல விஷயங்களை அறிய Vanga சாய் seven eight six சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அதற்கு கீழே உங்களுடைய அருமையான கமெண்ட்டை செய்யுங்கள். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்று கமெண்ட் இடுங்கள். நன்றி.